காலிஃப்ளவரை இந்த மாதிரி ஒரு பிரட்டல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவரை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அதில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். 15 பல் பூண்டு, இஞ்சி ஒரு 2 துண்டு எடுத்துக்கணும். மிளகு, சீரகம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பட்டை, இதெல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், சோம்பு பொரிய விட்டுட்டு கொஞ்சம் கல்பாசி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். இது கூட நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 நல்லா பழுத்த தக்காளி இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். தக்காளி சேர்க்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் மசிஞ்சிரும். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்புத்தூள் வந்து ஒரு ஸ்பூனும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புத்தூளில் வந்து தனியா, மஞ்சள், சோம்பு, சீரகம் இது எல்லாமே லைட்டாக வறுத்து அரைச்சிருப்போம். அதுதான் அந்த குழம்புத்தூளில் இருக்கும். அதுவும் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் நம்ம சுடுதண்ணியில் கழுவி எடுத்த காலிஃப்ளவரையுமே நம்ம இது கூட சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இதிலே நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப கொஞ்சமாக நம்ம அரைச்ச பேஸ்ட் அரைச்சோம்ல அதிலே லைட்டாக தண்ணி அலசி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ரொம்ப சீக்கிரமே வெந்துடும் இந்த காலிஃப்ளவர். அதனால் ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். நம்ம மசாலாவுமே நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டோம். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இதை மூடி போட்டு அந்த நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ல அது வத்துற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து மிளகு சீரகத்தூள் வந்து நல்லா பொடி பண்ணி இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான Cauliflower Pirattal ரெடிங்க. சூப்பராக இருக்கும். இது சாப்பாட்டோட Side dish ஆக சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நான்வெஜ் ஃபீலில் தான் இருக்கும் இது வந்து சாப்பிடும் போது. ஏன்னா நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு அந்த மசாலாலாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் இது ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் தான் இருக்கும். எப்போதுமே நம்ம இஞ்சி பூண்டு கூட நம்ம அரைக்கிற அந்த சோம்பு, அந்த மிளகு இது எல்லாமே பட்டை கிராம்பு எல்லாமே ரொம்ப லைட்டாக கொஞ்சமாக சேர்த்து செஞ்சோம்னா அந்த டிஷ்ஷே சூப்பராக இருக்கும். அதிகமான நம்ம ஸ்பைஸ் ஆட் பண்ணும்போது
அதோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.